என்னை நீயும் அன்பு செய்யும் அளவை தேடினேன். உந்தன் அன்பு முடிவில்லாது நீண்டு போவதே. மண்டியிட்டு எனது பாதம் கழுவிச் சொன்ன உன் அன்பின் பாடம் ஆழம் கண்டு கண்கள் கலங்குதே. இந்த பாடம் விளக்கம் காண சிகரமேறினேன். சிகரத்திலே விரிந்த கரங்கள் விளக்கம் சொல்லுதே. இறைவன் நீதான் என நான் மனதால் சரணடைந்தேன். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன். என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.
ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மனிதனை பீடித்திருக்கின்ற மிகப்பெரிய நோய் அச்சம் என்றால் மிகையாகாது. இந்த அச்சம்தான் மனிதனை கோழையாக, பிரச்சனைகளை கண்டு ஓடியொதுங்கும் மனிதர்களாக உருவாக்குகின்றது. உயிர் பிரிந்து இறந்தவர்களை விட இறந்திடுவோமோ என்னும் அச்சத்தில் உயிர் விட்டவர்களின் எண்ணிக்கையே அதிகம். இந்த அச்சம் இயேசுவின் சீடர்களுக்கு இருக்கக்கூடாது என இன்றைய வாசகங்கள் அறிவுறுத்துகின்றன. அச்சத்திற்கு அடிப்படை தோல்விகளை எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு ஒருவரிடம் உள்ள கோழைத்தனம். இந்த கோழைத்தனம் கொண்ட மனிதர்கள் இலட்சியவாதியான இயேசுவின் சீடர்களாக இருக்க தகுதியற்றவர்கள். இலட்சியவாதிகளும் அச்சமில்லை, பின்வாங்கும் மனப்போக்கு இல்லை, கோழைத்தனம் இல்லை, அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வாடி நின்று வீழுகின்ற போதும் அச்சமில்லை என்று கூறிய பாரதியின் வார்த்தைகளை வாழ்விலே வெளிப்படுத்த வேண்டியவர்கள். இயேசுவின் சீடராக இருக்க வேண்டுமென்றால் இயேசுவை போல் அனைத்தையும் வாழ்வில் வெளிப்படுத்தும் தன்மை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அச்சம் தவிர்த்து முரடர்களாக வாழவும் இன்றைய நற்செய்தி அழைப்பு விடுக்கவில்லை. அஞ்ச வேண்டியவர்களுக்கும் அஞ்ச வேண்டியவைகளுக்கும் அஞ்ச அழைப்பு விடுகின்றன. இந்த அச்சமின்மைக்கு நாம் கொண்டிருக்க வேண்டிய அடிப்படை கடவுள் மீது கொள்ள வேண்டிய அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். ஏனெனில் சாதாரண குருவிகளை காத்து வரும் கடவுள் தன் சீடர்களை காக்க மாட்டாரா? ஆழமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை எங்களுடைய சிந்தனைக்கு எடுக்கின்ற பொழுது எங்கள் ஒவ்வொருவரையும் நாளும் பொழுதும் காத்து வழிநடத்தும் கடவுளிடம் நாம் சரணாகதி அடைய வேண்டும். அவரிலே நம்பிக்கை கொள்ள வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன். உன்முக அன்பில் உருகிப் போகிறேன், எந்தன் மனம் உன் நினைவை பாடக் கேட்கிறேன். உன்னை கண்ட பின் என்ன வேண்டுவேன், என்ன வேண்டுவேன் இயேசு தெய்வமே, உன்னை நான் பிரியா வரமாய் வருவாய், அருள் புரிவாய். கண்ணை மூடினேன், உன்னை தேடினேன், என் மனதின் கோயிலிலே உன்முகம் கண்டேன்.